இந்தியா மூவ்மெண்ட்டுடைய மாநில பொதுச் செயலாளர் சகோதரி ஃபாய்ஜா சஃபீகா அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
சிறுபான்மை விரோத அரசு அதிகாரிகளை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு இன்முகத்தோடு வரவேற்புரையாற்றி வந்திருக்கும் எஸ்டிபி கட்சியின் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் அருமை சகோதரர் அரபாத் அவர்களே, இந்நிகழ்ச்சியினை அழகான முறையில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் எஸ்டிபி கட்சியின் பெரம்பலூர் மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் சையத் அபுதாஹிர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி சென்ற எஸ்டிபி கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினருமான சகோதரர் தஞ்சை ஃபாரூக் அவர்களே, எஸ்டிபி கட்சியின் தஞ்சை மண்டல தலைவர் அருமை சகோதரர் தபரே ஆலம் பாதுஷா அவர்களே, எஸ்டிபி கட்சியின் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் சையத் அகமது அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் அப்துல் அஜீஸ் அவர்களே, மணமேல்குடி ஒன்றிய தலைவர் சையத் அபுதாஹிர் அவர்களே, செயலாளர் மைதீன் அவர்களே, கிராம பஞ்சாயத் தலைவர் மஸ்தான்கனி அவர்களே, செயலாளர் அசார் அவர்களே மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி, நாம் தமிழர் கட்சி, அஇஅதிமுக கட்சி, காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மாமக கட்சியினுடைய அருமை நிர்வாகிகளே, இங்கு வந்திருக்கக்கூடிய எனது அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்று இந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள். அம்மாபட்டினம் ஊரில் ஒரு கருப்பு நாள் இன்றைய தினம். கடந்த ஞாயிறு அன்று மிக மோசமான ஒரு சூழ்நிலை இந்த ஊர் சந்தித்தது என்றால், அதற்காக இந்த ஊர் மக்கள் பொங்கி எழுந்து, குறிப்பாக தாய்மார்கள், பெண்களாக நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய உரிமைகள் பாதுகாக்க வேண்டும், உங்களுடைய உரிமைகள் உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக நீங்கள் இந்த கண்டன போராட்ட பொதுக்கூட்டத்திற்கு அருமையானவர்களே வந்திருக்கிறீர்கள். வரலாற்று பதிவுகளில் மிக மோசமான வரலாறு எழுதி கொண்டிருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே.
இன்று நமது வீடுகள், அம்மாபட்டினம் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடு என்ன வீடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. நமது உடைமைகள் தரமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. உடைமைகள் மட்டுமா? இல்லை, நமது உரிமைகளும் நமது நம்பிக்கையும் தவிடுபடியாக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நமது நம்பிக்கை என்ன நினைத்துக் கொண்டிருந்தோம்? இவரை இந்நச்சர் வந்து நமக்காக வருவார், இவர் வருவார், அவர் வருவார், யாரெல்லாம் வருவார்கள் என்று நம்பி நம்பி இருந்தோமோ அவங்க எல்லாம் இன்னைக்கு வரல. என்ன ஆச்சு? வீடு இடிக்கும் போது என்ன ஆச்சு? நம்மளுடைய கனவு, நம்மளுடைய வியர்வை, நம்மளுடைய உழைப்பு இன்னைக்கு தரை தரையோ தரையாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. என்ன செய்ய முடிந்தது? ஒன்றுமே நடக்கலைங்க. என்ன நடந்தது? வரி இந்த இத்தனை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக, அரை நூற்றாண்டு காலமாக நிறைய வீடுகள் இங்குதான் இருக்கிறது. இடிபட்ட வீடுல அத்தனை வீடுகளுக்கும் எப்படி வரி வசூல் செய்திருப்பார்கள்? மின்சார கட்டணம் வசூலித்திருப்பார்கள். இது உண்மைதானே? இன்னொன்னு சொல்ல போனா சிறுபான்மை சமூகம் இருக்கக்கூடிய சமூகத்துல வரி அடிக்கடி உயர்த்துவார்கள். வரி கட்டவில்லை என்றால் உங்கள் வீடு உடனே ஜப்தி செய்துவிடும். உடனே அனௌன்ஸ் வரும். பஞ்சாயத்துல என்ன சொல்லுவாங்க? வரியை கட்டுங்க, வரியை கட்டுங்க, நீங்க வரியை உடனே செலுத்தலைன்னா உங்க வீடு ஜப்தி செஞ்சிருவோம். இன்னைக்கு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோங்க, ஐம்பது வருஷமா வீட்டுக்கு வரியை கட்டிட்டு இருக்கோமே, ஜப்திக்கு கூட வழி இல்லாம சுத்தமா தரையோட தரையாக தரைமட்டமாக்கி விட்டீர்களே, இதற்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? எங்களுடைய வீடுகளை இடிப்பதற்காகத்தான், எங்களுடைய கனவுகளை இடிப்பதற்காகத்தான் வரி வசூல் செய்தீர்களா? என்ன நடக்கிறது? அதிகார துஷ்பிரயோகம் தான் இந்த அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இது போல இந்த சம்பவம் இந்த ஊரில் மட்டுமில்லை, பல ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாக்பூர்ல சுஜாலா ஏரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரி, அந்த ஏரியில ஒரு பார்க் கட்டுறோம், அந்த ஏரியை சுத்தி பார்க் கட்ட போறோம் என்று சொல்கிறார்கள் அந்த ஊர் மக்கள். அந்த ஊருடைய நகராட்சி சொல்கிறது. உடனே அங்க இருக்கக்கூடிய தனிநபர்கள் என்ன செய்கிறார்கள்? வழக்கு பதிவு செய்கிறார்கள். எங்க நாக்பூர்ல, நாக்பூர் நீதிமன்றத்துல நடக்குதுங்க இந்த கேஸ், இந்த வழக்கு. அப்ப இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறது. சுற்றாலா ஏரி, சுற்றாலா ஏரி ஒரு காலமும் இயற்கையாக சதுப்பு நிலங்களாகவோ ஈர நிலங்களாகவோ என்ற வரையறைக்கு கட்டுப்படவில்லை. அது மனிதனால் உருவாக்கப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்நிலை, மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்நிலைகளுக்கு காலத்தால் தேவை தேவைப்படும் போது அதை நாம் எப்படி வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம். அதனால் நீங்க பார்க்கு கட்டிக்கலாம், எது வேணாலும் கட்டிக்கலாம். அந்த நீர்நிலையில எந்த தடையும், நீங்க எந்த கட்டடமே கட்டுறதுக்கு எந்த தடையும் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் கடந்த மாதம் அக்டோபர் மாதம் கடந்த மாதம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தான் இந்த தீர்ப்பை கொடுத்துச்சு. அதன் அடிப்படையில பார்த்தா இன்னைக்கு இந்த நீர்நிலையில தான் வீடு கட்டிருக்காங்கன்னு சொல்லி வீடு இடிச்சிருக்காங்களே. வீடு இடிச்சிருக்கவே தேவையில்லைங்க. ஏன்னா நீர்நிலை என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டது. சதுப்பு நிலங்கள் தான் இயற்கையானது, இயற்கையால் உருவாக்கப்பட்டது. மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்நிலைகளை நாம் எப்படி வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம் என்று சதுப்பு நில பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை இரண்டாயிரத்தி பதினேழாம் சட்டத்திற்கு இப்படிதான் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்துல தீர்ப்பு மாற்றும் போது எந்த நோக்கத்திற்காக இங்க இருக்கக்கூடிய மணமேல்குடி ஒன்றியனுடைய ஒன்றியத்தினுடைய அரசு அதிகாரிகள் இப்படி அவசரம் அவசரமாக ஞாயிற்றுக்கிழமை என்று கூட பாராமல் அந்த வீடுகளை இடித்தார்கள்? அன்பிற்குரியவர்கள், இதிலிருந்தே தெரிகிறதா அவர்கள் ஏதோ உள்நோக்கத்தோடு ஏதோ சதி திட்டத்தோடு தான் செயல் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. சரி, நீர்நிலை நீர்நிலை இல்லைங்க, என்னங்க பாலாறும் தேனாரும் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால விவசாயம் பாதிக்கப்பட்டுச்சா? மக்களோட குடிநீர் பிரச்சனைக்கு இடையூறா இருந்துச்சா? இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது என்னமோ பாலாறும் தேனாரும் பொங்கி வருகிறது போலவும் அதை இந்த வீடுகள் தான் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என போலவும் இப்படி அவசரம் அவசரமாக இந்த வீடுகளை இடித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இதே போல இதே தமிழகத்தில் இதே தமிழகத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனகாபுத்தூரில் இதே போலதான் நடந்துச்சு. அதுல சில வேடிக்கையெல்லாம் நடந்துச்சு. அனகாபுத்தூர்ல காயிதே மில்லத் நகரு, தாய் மூகாம்பிகை நகரு, டோபின நகர்ல பழைய நகரங்கள் இருக்கு. அந்த நகர்ல அந்த ஊர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அடையாறு ஆற்றுக்கு போற ஆற்றங்கரையில இருக்கிறதுனால என்ன செய்திருக்கிறோம், இந்த வீடுகள் எல்லாம் அனகாபுத்தூர்ல இருக்கக்கூடிய காயிதே மில்லத் நகர், தாய் மூகாம்பிகை நகர், இந்த நகரத்துல இருக்க இந்த தெருக்கள் இருக்கக்கூடிய வீடுகளை நாங்கள் இடிக்க போகிறோம் என்று மே மாதம் இந்த ஆண்டுதான் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொன்னாங்க. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த குடியிருப்புகள் அவங்க அமர் குடியிருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்திருக்கிறார்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை, முன்னூறுக்கும் அதிகமான வீடுகளை தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக மூன்று நாட்களாக என்ன செய்திருக்க அந்த அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு வீடையும் இடிச்சு தரமட்டமாக்கி இருக்காங்க.
அங்க இருக்கக்கூடிய வசிப்பவர்களிடம், இந்த தெருவாசிகளிடம் போய் கேட்டாங்க, அவங்க சொல்றாங்க, பட்டா கொடுப்போம் கொடுப்போம்னு இத்தனை வருஷமா ஒவ்வொருத்தவங்களும் வந்து வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இது வரைக்கும் பட்டாவே கொடுக்கலங்க. ஆறு எங்கேயோ ஓடுது, ஆறு எங்கேயோ ஓடுது, ஆனா இங்க வந்து ஆறு ஆஹ் வீடுகள்ல வந்து இடிச்சுட்டு போறாங்கன்னு அந்த மக்கள் அழுகுறாங்க, குமுறுகிறார்கள். இப்படிதான் நடந்தது கடந்த மே மாதம் சென்னை அடுத்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனகாபுத்தூர்ல. அதே அனகாபுத்தூரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நகர், அங்க இருக்கக்கூடிய, அது என்ன சொல்ல போனா ஆற்றங்கரைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு யாருடைய வீடுமே என்ன செய்யப்படல, இடிக்கப்படல. பல அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் அங்க இருக்குதான், எதுவுமே இடிக்கப்படல. ஏங்க அங்க இடிக்கல, ஏங்க எதற்காக அங்க இடிக்கல என்று கேட்டால் என்ன சொல்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்? அவங்க எல்லாம் பட்டா வாங்கிட்டாங்க. பட்டாவை கொடுக்கறது யாருடைய பொறுப்புப்பா? நீ தானப்பா கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது நாங்க உங்களுக்கு பட்டா வாங்கி தருகிறோம் என்று எழுபது ஆண்டுகளாக அந்த ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமூகத்தை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிறீர்களே, இப்பொழுது எங்க போனது? அவங்களுக்கு மட்டும் எப்படி பட்டா கிடைத்தது? சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான அடுக்குமாடி கட்டிடம் ஆற்றையே ஆக்கிரமித்து ஆற்றையே ஆக்கிரமித்து சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆற்றையே ஆரம்பித்து என்ன செய்யலாம்? ஆக்கிரமித்து என்ன செய்வாங்க இவங்க? சுற்றுச்சுவர் கட்டுவாங்க, அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுவாங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் அன்றாட உழைப்பில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கிற மக்களுக்கு என்ன செய்கிறார்கள்? அவங்களோட நீண்ட நாள் கனவான அவங்களோட பல வருட உழைப்பை ஒரு நொடியில் ஒரு நொடியில் சுக்கு நூறாக சுக்கு நூறாக உடை தெரிகிறார்கள். இப்படி பல விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம் அன்பிற்குரியவர்களே. அதே போல அதே போல பள்ளிக்கரணை உங்களுக்கு தெரியும். பள்ளிக்கரணை அப்படின்ற ஊர்ல என்ன நடந்தது? ஆற்றங்கரைக்கு அருகாமலேயே, ஆற்றங்கரைங்க இயற்கையாக வந்த ஆற்றங்கரை, ஆற்றங்கரைக்கு அருகாமையிலேயே என்ன செய்தார்கள்? கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பல அடுக்கு கட்டிட மாடியை, அடுக்குமாடி கட்டடத்தை செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தனியார் நிறுவனத்திற்கு சென்னையை சேர்ந்த சிடிஎம்ஏ என்ன செய்திருக்கிறது? மாநகராட்சி வளர்ச்சி குழு என்ன செய்திருக்கிறது? அவசர அவசரமாக அவர்களுக்கு பட்டாவையும் வழங்கி அனுமதியும் கொடுத்திருக்கிறது. இதை பல கட்சிகள், பல அரசியல் ஆர்வலர்கள் இதை எதிர்த்து கேள்வி கேட்ட உடனே என்ன செய்திருக்கிறாங்க? அதுக்கு ஒரு பதில் சொல்றாங்க, சிடிஎம்ஏ தப்பா கொடுத்துருச்சு.
தெரியாம கொடுத்துருச்சு. பட்டான்னு கொடுக்கணும்னு தெரியாம கொடுத்துருச்சு. இந்த இடத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு தெரியாதான், அதனால தெரியாம கொடுத்துட்டாங்களாம். ஆனா இனிமே கொடுக்க மாட்டாங்களாம். யார் காதில் பூ சுற்றுகிறீர்கள்? ஏன்னா அந்த தனியார் நிறுவனம் வசதி வாய்ப்பு உள்ளவர், அவர் பல கோடிகளை உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாயை மூடிக்கொள்ள சொல்வார். நீங்க உடனே வாயை மூடிக்கொண்டு பட்டாவை வழங்குவீர்கள். அவர்களுக்கான எல்லா உரிமைகளையும் உபகரணங்களும் செய்து தருவீர்கள். ஆனால் ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும், ஒரு பட்டா வேண்டும் என்றால் தொடர்ச்சியாகவே அரசு துறைகள் தொடர்ச்சியாகவே அரசு துறைகள் இரட்டை வேடத்தை அடிக்கடி போட்டுக் கொண்டிருக்கிறது. பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரியும் பணம் இல்லாத ஏழை மக்களுக்கு ஒரு மாதிரியும் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இதை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, எனக்கு முன்னால் சகோதரர் சொல்லி காட்டினார், தஞ்சையில் இருக்கக்கூடிய சாஸ்திரா பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட தமிழக அரசிற்கு சொந்தமான, சிறைத்துறைக்கு சொந்தமான முப்பத்தி ஒரு ஏக்கர் முப்பத்தி ஒரு ஏக்கரை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து ஆக்கிரமித்து வருகிறார்கள். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசு என்ன செய்தது? ஒரு மாசம், நாலே வாரம், நாலு வாரம், அதுக்குள்ள நீங்க இந்த இடத்தை காலி பண்ணிடணும். எங்களுக்கு சொந்தமான, தமிழக அரசுக்கு சொந்தமான அந்த இடத்தை நீங்கள் கல்லூரி நடத்தக்கூடாது, அதை விட்டுவிட வேண்டும், உங்களுக்கு அவகாசம் நான்கு வாரங்கள் என்று சொன்னது. இன்னைக்கு வரைக்கும் மூணு வருஷம் ஆகுதுங்க, மூணு வருஷம் ஆகுது, மூணு வருடம் மூணு வருடங்கள் கடந்து விட்டன. ஆனாலும் இன்றைக்கும் அந்த தஞ்சை சாஸ்திரா பல்கலைக்கழகம் தொடர்ச்சியாகவே இருந்து வருகிறது. ஏன் இருந்து வருது, எதற்கு இருந்து வருது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்கள், யார் அவங்க? சாஸ்திரா பல்கலைக்கழகம்னா எப்படிப்பட்டவங்க? பார்ப்பனிய சித்தாந்தமான சங்க பரிவார சித்தாந்தத்தை கொண்ட ஆர் எஸ் எஸ் பிரதிவாதிகளுடைய கல்லூரி அது. வருடா வருடம் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு சாகா பயிற்சி நடக்கும் பயிற்சி கூடம் அந்த சாஸ்திரா பல்கலைக்கழகம். இப்பிலிருந்தே தெரிகிறதா யாருக்கு இந்த நாட்டுல நீதி நிலைநாட்டப்படும், யாருக்காக நீதி ஒடுக்கப்படும், வஞ்சிக்கப்படும் என்பது இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, அவர்கள் ஆட்சி கட்டில் ஒன்றிய அரசில் இருந்து கொண்டு அவர்கள் பண பலத்தாலும் ஆட்சி பலத்தாலும் நீதிமன்றங்களையும் காவல்துறையையும் தனக்கு ஏவுகோலாக, தனது கைகூலியாக தொடர்ச்சியாக அவங்க என்ன வேணாலும் நடத்தி கொண்டு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அன்பிற்குரியவர்களே. நீங்கள் வந்திருந்தால் உங்களுடைய உங்களுடைய ஊரில் நீங்கள் அரசியல் பலத்தை, அரசியல் அதிகாரத்தை, அரசியல் அங்கீகாரத்தை நாம் நிலைநாட்டி இருந்தால் இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா? சற்று சிந்தித்து பார்க்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறீர்கள் அன்பிற்குரியவர்களே. இப்படிதான் பாபரி பள்ளியை இடித்தார்கள். வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது இந்த சமூகம். மதுராவில் இருக்கக்கூடிய ஈதுகார் பள்ளியை இடித்தார்கள், கியான்வாபி பள்ளியை இடித்தார்கள், சீல் வைக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக பள்ளிகளுக்கு அடுத்து இப்பொழுது வக்ஃபு சொத்துகளில் கை வைப்பதற்காக அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே. இப்ப நம்ம வீட்டுக்கே வந்துட்டான். நம்ம வீட்டுக்கே என்ன சொல்லிட்டாங்க? பாதுகாப்பு இல்ல, யாரு எப்ப வந்து இடிப்பாங்கன்னே தெரியாது, என்ன ஆவணம் இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் யாரும் கவனிக்க போறதே கிடையாது. ஆவணம் இருந்தாலும் சரி, ஆவணம் இல்லாவிட்டாலும் சரி, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் சரி, நீதியை அநியாயக்காரர்கள் ஆட்சி, அநியாயக்காரர்கள் கையில் ஆட்சி தொடர்ச்சியாக இருப்பதால் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தொடர்ச்சியாகவே தொடர்ச்சியாகவே அரசியல் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுங்கி போகிற இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீதுதான் என்ன செய்யப்படுகிறது? அநியாயமாக பல அநீதிகள் கட்டவிழ்க்கப்படுகிறது அன்பிற்குரியவர்களே. இப்ப அடுத்து நம்முடைய வாக்குரிமையை கைப்பற்றுவதற்காக எஸ் ஐ ஆர் கொண்டு வந்துட்டாங்க. பள்ளி போச்சு, பள்ளி வாசல் போச்சு, பள்ளி சொத்து விட்டுட்டோம், இப்ப வீடு வாசல் போச்சு. அடுத்து இந்த நாட்டு பிரஜை, நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த நாட்டினுடைய குடிமகன் நான் தான் என்று நிரூபிக்கக்கூடிய நம்மளுடைய வாக்குரிமையை பறிப்பதற்காக வாக்குரிமையை பறிப்பதற்காக இன்றைக்கு நேற்றிலிருந்து சாரி நேற்றிலிருந்து எஸ் ஐ ஆர் என்ற புறவாசல் வழி C A A, N R C, N P R கொண்டு வந்ததற்காக கொண்டு வந்து எம்எல்ஏ அடிமைகளாக அடிமைகளாக ஆக்குவதற்காக இந்த நடுவண் அரசு தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அன்பிற்குரியவர்களே. இப்பொழுது நாம் விழித்தெழவில்லை என்றால், இப்பொழுது நாம் விழித்தெழுந்து அரசியல் அதிகாரத்தை, அரசியல் அங்கீகாரத்தை நாம் பெற அடுத்த நொடிக்க, அடுத்த கட்டங்களை, அடுத்த படிகளை நாம் தேடி செல்லாவிட்டால் அடுத்த சமுதாயம், அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளுடைய பிள்ளைகள் இந்த நாட்டில் வாழ்வார்களா அல்லது நாடு கடத்தப்படுவார்களா என்ற மோசமான நிலைக்கு இந்த சமூகம் செல்லக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. ஆகையினால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் சிந்தித்து, குறிப்பாக பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் இருக்க பிள்ளைங்களுக்கு நீங்க உலக கல்வி சொல்லிக் கொடுப்பீர்கள், மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுப்பீர்கள், அதே போல அரசியல் அறிவையும் சொல்லிக் கொடுத்து நீங்களும் அரசியலில் பயன்படுத்தி அரசியல் விழிப்புணர்வோடு செயல்பட்டு நீங்களும் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியலை அரசியலில் நாம் காலடி வைத்தால்தான், நாம் இதில் வந்து நின்றால்தான் நமக்கான குரலாக, நமக்கானவர்களாக நாம் தொடர்ந்து பயணிக்க முடியும், தொடர்ந்து பயணிக்க முடியும். இந்த நேரத்திலே எஸ்டிபிஐ கட்சி எஸ்டிபிஐ கட்சி நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அறவழி போராட்டத்தை வன்மையாக சிறப்பு நீங்க சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அறவழி போராட்டத்தை அழகான முறையில் வாழ்த்தி பாராட்டி இந்த மோசமான செயலை, இந்த அநீதியை செய்து காட்டிய அரசு அதிகாரிகளை வன்மையாக கண்டித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.